சீதையோட அக்னி பரீட்சைக்காக இன்று பொதுமக்கள் எல்லாரும் அரண்மனைக்கு வராங்க. அந்த பக்கம் சீதாதேவி வால்மீகி முனிவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. ஒரு மகள், ஒரு மனைவி, ஒரு மருமகள் என்ற பொறுப்புகளை முழுமையான பக்தியுடன் நான் நிறைவேற்றிவிட்டேன். ஆனால் இப்போது அனைத்து உறவுகளையும் மறந்து ஒரு பெண் என்பதின் கடமை எனக்குண்டு என்பதை நினைவில் கொள்கிறேன். நானே தீர்மானிக்க வேண்டும் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை. என்னை வழிநடத்தியதற்கு நன்றின்னு வால்மீகி முனிவருக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் அரசவைக்கு மகாராஜா ராமர் வராரு. அரண்மனையே சோகத்துல இருக்கு, ராமர் உட்பட. அந்த பக்கம் கைலாயத்துல சிவன் கிட்ட பார்வதி தேவி பேசிட்டே இருக்கிறாங்க. மகாதேவா, இன்று மீண்டும் ஒரு முறை சீதையார் தமது தூய்மையின் சான்றை அளிக்க வேண்டியிருக்கிறதா? மீண்டும் அந்த அக்னி பரீட்சையின் வேதனை அனுபவிக்க வேண்டுமா கேக்குறாங்க. அதற்கு சிவன், தேவி, இன்றைய இந்த பரீட்சை சீதையின் பரீட்சை அல்ல. அது ராமரின் மனைவியின் பரீட்சை அல்ல. அது லவகுஷின் தாயின் பரீட்சை அல்ல. அது மிதிலாவின் மகள் ஜனகியின் சீதையின் பரீட்சையும் அல்ல. இன்று இது ஒரு பெண்ணின் பரீட்சை. இந்த சமூகம், இந்த உலகம் பெண்ணை எப்போதும் மாதா, மகள், சகோதரி, மனைவி இவ்வாறு மட்டுமே பார்க்கிறது. ஆனால் ஆச்சரியம் அல்லவா? இந்த உலகையே உருவாக்கும் ஆற்றலுக்கு அவளுக்கே தனியாக ஒரு அடையாளமே இல்லை. அயோத்திய மக்களின் பார்வையில் இன்று கூட சீதை ராமரின் மனைவியே. அதனால் இன்று அவள் தன் பவித்திரத்தை சான்றிடும் பயணம் தொடர்கிறது சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் அரண்மனையை காமிக்கிறாங்க. சீதை அரசவைக்கு வராங்க. பரதன் சீதை கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. மன்னித்து விடுங்கள் அண்ணி அம்மா, மகாராணி சீதையே, உங்கள் தியாகத்திற்கும் அர்ப்பணிப்பிற்கும் உங்கள் ஒவ்வொரு பலிதானத்திற்கும் இந்த ரகுகுலம் என்றென்றும் பற்றாக இருக்கும். ஆனால் விதியின் விதி, ஸ்ரீராமரின் ஆணை, இன்று கடைசியாக சிம்மாசனத்தின் மரியாதையை காப்பதற்காகவும் உங்கள் கடமையை நிறைவேற்றுவதற்காகவும் நீங்கள் இந்த அரசவையில் உங்கள் பவித்திரத்தை சான்றிட வேண்டும். அதாவது அக்னி பரீட்சை செய்ய வேண்டும் இன்னும் பரதன் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துக்கு லவ்குஷ் வந்துடுறாங்க. நீங்கள் எதற்காக இப்படி ஒரு கட்டளையை பிறப்பித்தீர்கள் பரதன் தந்தையே இன்னும் பரதன் கிட்ட கேக்குறாங்க. உடனே அந்த தீய நபர், சாந்தமாகுங்கள் குமாரர்களே, இளவரசர் பரதர் கூறியது எங்களைப் போன்ற அயோத்திவாசிகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் அளிக்கவும் மகாராணி சீதா பிராட்டிக்கு போட்டு கூறப்பட்ட கலகங்களை நீக்குவதற்குமே. மேலும் எங்களுக்காக மட்டுமல்ல, உங்களுக்காகவும் மகாராணியின் பவித்திரத்தை காட்டுவது மிக தேவையானது. தேவி சீதையின் தூய்மையானது நிச்சயமாக நிரூபிக்கப்பட வேண்டும். அப்படியாகில் மட்டுமே நீங்கள் அயோத்தியின் எதிர்காலமாக நிற்க தகுதியானவர்கள். அயோத்தி பொன்னாலான ஒன்றெனில் அதில் பொருத்தப்பட வேண்டிய ரத்தினமும் பவித்திரமானதாக இருக்க வேண்டும். புரிகிறதா அந்த நபர் கேட்க, அதற்கு லவ் நன்றாக புரிகிறது. எல்லாம் நன்றாக புரிகிறது. உங்களுக்கு எங்கள் தாயின் பவித்திரத்திற்கான ஆதாரம் வேண்டும். நாங்கள் ரகுகுலத்தில் பொருந்துகிறோமா இல்லையா? அதற்கான விளக்கம் வேண்டும் இல்லையா? சரி, ரத்தினமும் பொன்னும் இரண்டும் சுத்தமாக இருக்க வேண்டும், பொற்கொழுக்கும் புகழுக்கும். ஆனால் முதலில் சொல்லுங்கள், எங்கள் தாயின் தூய்மைக்கு ஆதாரம் கேட்கும் நீங்கள் தாமே எவ்வளவு தூய்மையானவர்கள்? எனவே ரத்தினத்தை சோதிப்பதற்கு முன் சோதிக்கப்பட வேண்டியது சோதிப்பவன்தான். எங்கள் தாய் மீது குற்றம் சாட்டுவதற்கு முன் உங்களுக்கும் அக்னி பரீட்சை கொடுக்க வேண்டுமே சொல்லிட்டு லவ்குஷ் அந்த நபரை நோக்கி அக்னி அஸ்திரத்தை வர வைக்கிறாங்க.
இதை பார்த்த சீதை லவ்குஷ தடுத்து நிறுத்துறாங்க. லவ்குஷா, அக்னி அஸ்திரத்தை அழைக்கும் தைரியம் உங்களுக்கு யார் கொடுத்தது? இதுதானா வால்மீகி முனிவர் உங்களுக்கு கற்பித்தது? இதுதானா நான் உங்களுக்கு ஊட்டிய மதிப்புகள்? தங்களின் சக்திகளை அதர்மத்திற்காகவும் அழிவிற்காகவும் பயன்படுத்தவே. அது மட்டுமில்லை, கோபத்தில் மூழ்கி நீங்கள் மறந்துவிட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் எங்கே நிற்கிறீர்கள்? யாரின் முன்னால் நிற்கிறீர்கள்? இது யுத்த வெளி அல்ல. இது அயோத்தி அரங்கம். உங்கள் முன்னே நிற்பவர் மரியாதை புருஷோத்தமர், அயோத்திபதி, ரகுவம் சிகரம், ஸ்ரீ ராமச்சந்திரர். இதுவரை கேள்விகள் எழுந்தது எனது குணநிலையை பற்றி மட்டுமே. ஆனால் இன்று உங்களின் துணிச்சலற்ற செயலால் என்னுடைய வளர்ப்பு, என்னுடைய நெறிப்பாடுகளின் மீதும் கேள்வி எழுப்பியுள்ளீர்கள். மகனே, என்னை இந்த சமூகம், இந்த உலகம் 1000 முறை கேள்வி கேட்டுள்ளது. அதுவும் நான் உயிருடன் இருக்கும் வரை அதே கேள்விகள் தொடரும். ஆனால் நான் உங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தேன் என்பதை நினைவில் கொள். ஒவ்வொரு பிரச்சனையும் வலிமையால் மட்டுமே தீராது. பல நேரங்களில் மனம், புத்தி அமைதியாகி வேறு வழியை தேட வேண்டும். ஸ்ரீராமரிடம் மன்னிப்பு கேளுங்கள். அவரின் முன்னிலையில் நீங்கள் செய்ய எண்ணிய இந்த தகாத செயலுக்காக மன்னிப்பு கேளுங்கள்னு சீதை லவ்குஷி கிட்ட சொல்றாங்க. உடனே லவ்குஷும் மண்டியிட்டு, எங்களை மன்னித்து விடுங்கள் மகாராஜா. அயோத்தியா முழுவதும் சியாராம் மீண்டும் சேரும் மகா திருவிழாவுக்கு தயாராக இருந்த வேளையில் எங்கள் தாயின் மேல் மீண்டும் கேள்விகள் எழுந்தன. அவரது தூய்மை கிழிக்கப்பட்டது. ஏன் மகாராஜா ராமர் கிட்ட லவ்குஷ் கேக்குறாங்க. அதற்கு சீதை, உங்கள் தந்தையும் தாயும் அறிவு இல்லாதவர் அல்லர். அவர்களை மீண்டும் இணைப்பது உங்களின் பொறுப்பு அல்ல. சியாராம் எப்போதும் ஒருவரோடு ஒருவர் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். அயோத்தியாவின் மகாராணியாக நான் இந்த புனித சிங்காசனத்தில் அமரத் தகுதியானவளா அல்லையா என்பது கேள்வி. மகாராணி சீதா மகாராஜா ராமருடன் சேர்ந்து இந்த சிங்காசனத்தில் அமர வேண்டுமா அல்லையா என்பது கேள்வி. அந்த உண்மையை உறுதிப்படுத்துவதற்காகவே என்னிடம் அக்னி பரீட்சை கேட்கப்பட்டது. உங்கள் ஆணையின் பேரிலும் பகவான் வால்மீகியின் அனுமதியினாலுமே நான் இங்கு வந்துள்ளேன். ஸ்ரீராமா, இங்கு இருக்கும் ஒவ்வொரு மனதுக்கும் நான் சொல்ல விரும்புவது, அக்னி பரீட்சையை பற்றிய என் எந்த தீர்மானத்தையும் பகவான் வால்மீகி ஏற்றுக்கொள்வார். ஒரு பெண்ணாக நான் எடுக்கும் எந்த முடிவினையும் அவர்கள் ஆதரிப்பார்கள். நான் ஜனகநந்தினி சீதா என் தீர்மானத்தை ஏற்கனவே எடுத்துவிட்டேன். என் பாதையை தேர்ந்தெடுத்து விட்டேன். ஆனால் அந்த பாதையில் முன்னே செல்லும் முன் என் மூத்தோரின் ஆசியை பெற விரும்புகிறேன். இளையோருக்கு ஆசீர்வாதம் வழங்க விரும்புகிறேன். என் கணவர் ஸ்ரீராமரிடமும் அனுமதி பெற விரும்புகிறேன். சீதை ராமர் கிட்ட அனுமதி கேட்கிறாங்க. ராமரும் அனுமதி வழங்குறாரு. சீதை அவங்களோட அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறாங்க. ஜனகர் சீதா கிட்ட, சீதா என் மகளே, உன் தகப்பனை மன்னித்து விடு. நான் உனக்கு நீதி அளிக்க முடியவில்லை. உன்னை காத்து பாதுகாக்க முடியவில்லை. உன்னை போன்ற மகளை பெற்ற நான் பாக்கியசாலி கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. இப்ப சீதை இளவரசர்களை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. அவங்களோட மாமியார்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இப்ப லவ் குஷி கிட்ட வராங்க. லவ் குஷ கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த நபர், நீங்கள் அனைவரிடமும் சமரசம் செய்து விட்டீர்கள் என்றால் விரைவில் உங்கள் அக்னி பரீட்சையை அளித்து உங்கள் பவித்திரத்தை நிரூபியுங்கள்னு சொல்றான். அதற்கு சீதை, எந்த அக்னி பரீட்சையை நீங்கள் விரும்புகிறீர்கள்? தெளிவாகச் சொல்லுங்கள். ஏனெனில் பெண்களின் பரீட்சை அவர்கள் காலடியிலிருந்தே தொடங்குகிறது.
குலம் என்பது ஆண்களின் பெயரால் அழைக்கப்படும். ஆனால் அந்த குலத்தின் பெயர், மானம், மரியாதை இவற்றை காக்க வேண்டிய பொறுப்பு ஒரு பெண்ணின் மேல்தான் வைக்கப்படுகிறது. அவளின் ஒரு தவறு, ஒரு குற்றம் முழு குலத்துக்கும் களங்கமாகிறது. மனைவியாக இருந்தாலும் மீண்டும் அக்னி பரீட்சை. தன் இருப்பை மறந்து கணவன் என்ற ஒருவரின் இருப்பை பெரிதாக்க வேண்டும். குலவதுவாக ஒரு புதிய குலத்தின் மரபுகளை பேணி பின்பற்ற அதற்கான அடிக்கல் கல்லாக நிற்க வேண்டும். அம்மாவாக மாறிய பிறகும் பரீட்சை முடிவடைந்து விடுவதில்லை. வம்சத்தாரை பிறப்பது அவள். ஆனால் அந்த வம்சம் தந்தையின் பெயரால் தான் அழைக்கப்படுகிறது. சன்ஸ்காரங்களை கற்பிப்பது அவள். ஆனால் அது தந்தை குலத்தின் உரிமை என கருதப்படுகிறது. ஆனால் ஏன் ஒவ்வொரு முறையும் தன் பவித்திரத்தையை நிரூபிக்க வேண்டிய தண்டனை பெண்ணுக்கே? எதற்காக இந்த கடினமான கார்த்தவ்ய எனும் ஹலாஹலத்தை பெண் ஒருத்தி மட்டும் குடிக்க வேண்டும்? இது அனைத்தும் ஏன் பெண்ணின் பொறுப்பாகிறது? பெண்ணை அடக்குவது ஆண்கள் கொண்ட சமுதாயம். ஆனால் உண்மையில் இதற்கு காரணம் அதன் மூலமே பெண்ணிடமே உள்ளது. ஒரு தாய் தன் மகளுக்கே இதையே கற்பிக்கிறாள். ஆணின் மனம், அவன் எண்ணம், அவன் விருப்பத்திற்கு ஏற்பவே பெண் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே. ஒரு மாமியார் தன் மருமகளுக்கு கூறும் நோக்கம் இதுதான். கணவனின் வாழ்க்கை உயர வளர தன் வாழ்க்கையையே கூட பலி கொடுக்க வேண்டிய நிலை. இந்த எல்லா விதிகளையும் நிர்ணயித்தது பெண்களே. பரீட்சை என்றும் பெண்ணே கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்ததே பெண்ணே. அது அவளின் பொறுப்பு, அது அவளின் கடமை. ரகுவம்சம் என்றுமே பெண்ணின் மரியாதைக்காக நிற்கும் வம்சம். மகாராஜ தசரதரும் தம் மனைவிக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பதற்காக தன் உயிரையே விட்டார். இராமரும் தாயின் வடிவில் உள்ள பெண்ணுக்காக அரண்மனை விட்டு வனவாசம் சென்றார். பிறகு மனைவி வடிவில் உள்ள பெண்ணுக்காக ராவணனுடன் யுத்தம் செய்தார். அதற்கு பிறகும் அந்த பெண்ணுக்காக அரண்மனையில் இருந்தபடியே வனவாசத்தின் துயரத்தை சகித்தார். அதனால்தான் இன்று ரகுகுலத்தின் இந்த பெண், நானே சீதை, பெண்களின் மரியாதைக்காக ஒரு படி முன்னே வருகிறேன். ஒரு புதிய உதாரணத்தை உலகத்திற்கு நிலைநாட்டப் போகிறேன். இன்று இந்த அக்னி பிரீட்சையின் கடைசி துயரத்தையும் சகித்து என்றும் எப்போதும் அந்த சிம்மாசனத்தில் மகிழ்ச்சியுடன் உட்கார முடியும். என்னையும் என் மகன்களையும் குற்றம் சாட்டும் ஒவ்வொரு களங்கத்தையும் நான் அழிக்க முடியும். ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். இந்த அக்னி பிரீட்சையை நான் ஏற்க மாட்டேன். ஏனெனில் இன்று நான் ஒரு பெண்ணாக அந்த அசுரமான எண்ணங்களுக்கு முன் என் தலையை குனிந்து விட்டால் இனிமேல் எந்த பெண்ணும் தன் தலையை உயர்த்தி நிற்க முடியாது. இன்று நான் இந்த அக்னி பிரீட்சை கொடுத்தால் உலகெங்கும் உள்ள பெண்களுக்கான பாதையையே நான் பலவீனப்படுத்தி விடுவேன். இன்று நான் இந்த பிரீட்சைக்கு சம்மதித்தால் பெண்களின் மரியாதை, கண்ணியம், அவர்களின் தன்மை, அவர்களின் அடையாளத்தை எரிந்துவிடும் ஒரு ஆழமான பள்ளத்தை நானே தோண்டியதாகிவிடும். இன்று எந்த பெண்ணும் ஆண்களின் அகம்பாவத்தை அடக்கும் பொருட்டு அக்னி பரீட்சை கொடுக்க மாட்டாள். அவள் தனது உயிரை கொடுக்கும் இந்த பலியையும் தரமாட்டாள். அக்னி பரீட்சையையும் ஏற்க மாட்டாள். எதிர்காலத்தில் எந்த பெண்ணும் இப்படி ஒரு அக்னி பரீட்சையின் காயத்தை சகிக்க வேண்டாம் என்பதற்காக இன்று நான் எடுத்த இந்த முடிவு ஒரு மகாராணியாக எடுத்த முடிவல்ல, ஒரு மனைவியாக அல்லது ஒரு தாயாக எடுத்த முடிவும் அல்ல. இந்த முடிவை நான் ஒரு பெண்ணாக மட்டுமே எடுத்திருக்கிறேன். சீதை, அந்த பெண் தன் முழு வாழ்க்கையையும் தன் கணவன், தன் குடும்பம், தன் பிள்ளைகள் மீதே அர்ப்பணித்தவள். தன்னை அல்ல, தன் அன்புகளுக்கு தன்னை முழுவதும் ஒப்படைத்தவள். இன்று அவளின் குணநலனே சந்தேகிக்கப்படுகிறது. சமூகம் அவளின் பாதி விரதத்தை பரீட்சைக்கு உட்படுத்த விரும்புகிறது.
அவ்வாறான சமுதாயத்தில், அவ்வாறான உலகில் நான் இனி வாழ விரும்பவில்லை. என் கடமை, என் நோக்கம், என் பொறுப்புகள் இங்கேயே முடிவடைகின்றன. இதுவே என் இறுதி தீர்ப்பு. என் அன்னையே, பூமாதேவியை, உங்களிடமிருந்து தோன்றிய உங்கள் மகளை அழைத்து சென்று விடுங்கள் நான் அழுகிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ராமரும் அதிர்ச்சி ஆகுறாரு. எல்லாரும் அழுகிறத காமிக்கிறாங்க. இப்ப பூமி பிளவு ஏற்பட ஆரம்பிக்குது. உடனே லவ் குஷ் ஓடி வந்து, அம்மா, எங்களை விட்டு நீங்கள் செல்ல முடியாது. நீங்கள் இன்றி நாங்கள் எப்படி வாழ்வோம்? குழந்தைகளே, நான் உங்களுக்கு வழங்க வேண்டிய அறிவுரைகளை அனைத்தையும் நான் ஏற்கனவே வழங்கிவிட்டேன். நீங்கள் எனக்கான உங்கள் தர்மத்தை சரியாக நிறைவேற்றிவிட்டீர்கள். ஆனால் இப்போது நேரம் வந்துள்ளது. உங்கள் தந்தை மன்னர் ராமர் மீதான உங்கள் தர்மத்தை நிறைவேற்ற அயோத்திக்காகவும் அயோத்திபதியின் வாழ்க்கைக்காகவும் உங்கள் ஒவ்வொரு செயலாலும் அவர்களின் நலனுக்காக இயங்க வேண்டும். குழந்தைகள், எப்போதும் உங்கள் தந்தைக்கு மகிழ்ச்சியின் காரணமாகவே இருங்கள் அம்மா. வாருங்கள் அம்மா, நாம் புனிதர் வால்மீகியின் அடிகள் வரையில் திரும்பிச் செல்கிறோம். மீண்டும் வனத்திற்கு செல்வோம். அங்கேயே எங்கள் வாழ்க்கையை கழிப்போம். அம்மா, அந்த அரண்மனையிலிருந்து எங்கள் குடிசைதான் சிறந்தது. வாருங்கள் அம்மா. நூல் அவுகுஷ் அழுதுட்டு இருக்கிறாங்க. அதற்கு சீதை, குழந்தைகளே, அது சாத்தியமில்லை. மனித வாழ்க்கையின் சாரம் இதுதான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தர்மத்தை ஒருபோதும் கைவிடக்கூடாது. அதை நான் கைவிடவில்லை. உங்கள் தந்தையும் கைவிடவில்லை. ரகுகுலமும் கைவிடவில்லை. நீங்கள் கூட கைவிடக்கூடாது. மேலும் நீங்கள் இருவரும் தேவர் வால்மீகியின் நேரடி சிஷ்யர்கள். உணர்ச்சிகளால் அடித்து செல்லப்படக்கூடாது. இன்று வாழ்க்கை அமைதியாகவும் ஆழமாகவும் தர்மத்தை நோக்கி முன்னேற வேண்டும். வாழ்க்கை என்பது ஆதர்ஷ குமாரர்கள் அளிக்கும் அர்ப்பணமும் தர்மமும். துன்பங்களை தீர்க்கும் பாதை அர்ப்பணமே. அத்தகைய அர்ப்பணத்திலிருந்தே உண்மையான அன்பும் உருவாகிறது. போகுவதற்கு முன் ஒரு விஷயம் தெளிவாகச் சொல்ல விரும்புகிறேன். எப்படி சூரியனின் கதிர்கள் எங்கிருந்து எழுகின்றன என்று சத்தியம் செய்ய வேண்டியதில்லையோ, அதேபோல் சியாராமின் அன்பிலிருந்து இந்த பூமியில் பிறந்த லவ் குஷ் என்பவர்களுக்கு அவர்கள் ரகு வம்சத்தின் ரத்தத்தை சுமக்கிறார்கள் என்பதை ஏதொரு சாட்சியும் நிரூபிக்க தேவையில்லை. எனக்கு தெரியும், ஸ்ரீராமர் என் மேல் ஒரு நொடி சந்தேகமும் கொள்வதில்லை. என் மகன்களின் வீரத்திலும் அவர்களின் பண்பாட்டிலும் ஸ்ரீராமரின் வடிவு திகழ்கிறது. ஆனால் இந்த பதில் இங்கே நின்று என் குணநலன் மீதும் என் மகன்களின் மீதும் ரகுகுலத்தின் மரியாதை மீதும் கேள்வி எழுப்பியவர்களுக்கானதுன்னு சீதை பேசி முடிக்கிறாங்க. உடனே பொதுமக்கள் எல்லாரும் அந்த தீய நபரை தாக்க போறாங்க. மாதா சீதா பவித்திரத்தின் உயிருள்ள வடிவு. அவர்களின் ஒரு அழைப்பில் பூமியே பிளந்ததை காணவில்லையா? ஒரு கூச்சலில் பூமி இரண்டாகி போனதை கேட்கவில்லையா?
பொதுமக்கள் கேட்கிறாங்க. அதற்கு அந்த தீய நபர், அது எல்லாம் ஏமாற்றம், கபடம்னு சொல்றான். இதை கேட்டு மக்கள் இன்னும் கோவப்படுறாங்க. கபடம் நீதான், சீதாதேவி சதி வடிவம், அவரை போல் புனிதமான நாரி எவரும் இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் சீதை கிட்ட, தாயே, இப்போது நீங்கள் உங்கள் மீது தண்டனை விதிக்க வேண்டியதில்லை. இந்த அக்கினி பரீட்சையும் தேவையில்லை. நாங்கள் தாழ்மையுடன் வேண்டுகிறோம். உங்கள் முன் கை கூப்புகிறோம். தயவு செய்து உங்கள் முடிவை மாற்றுங்கள்னு சொல்றாங்க. உடனே லட்சுமணரும் ராமர் கிட்ட, தயவு செய்து இந்த முடிவை மாற்றுங்கள் அண்ணான்னு அழுகிறாரு. அதற்கு அந்த தீய நபர், போதும் நிறுத்துங்கள் உங்கள் நாடகத்தைன்னு சொல்றான். உடனே பொதுமக்கள் ஒருவர் அந்த தீய நபரை உன் முடிவோடுதான் இக்கேள்விகளும் முடியும் சொல்லிட்டு கத்தியால் தாக்க போறாரு. உடனே சீதை நில்னு தடுத்து நிறுத்திடுறாங்க. மன்னர் மன்றத்தின் மரியாதையை நீங்கள் மறந்து விட்டீர்களா? அவரை விடுங்கள். வலியால் ஒருவரின் எண்ணத்தையும் குரலையும் அடக்குவது ராமனுக்கும் ஏற்றதல்ல, சீதைக்கும் ஏற்றதல்ல. இன்று அயோத்தி மக்கள் இவரை பிடித்து தண்டிக்க ஆவலாக இருக்கிறார்கள். ஆனால் சில நொடிகளுக்கு முன்னர் அவர்களே இவருடன் நின்றிருந்தார்கள். என் தூய்மையில் இவ்வளவு நம்பிக்கை இருந்தால் இத்தகைய கேள்விகள் ஏன் எழுந்தன? ஏன் எனக்கு ஆதரவாக நிற்கவில்லை? யாரோ உங்களை தவறாக தூண்டிவிட்டார்கள் என்று சொல்லிவிடுவது எளிது. ஆனால் உண்மை என்னவென்றால், உங்கள் உள்ளத்திலும் பெண்களுக்கு எதிராக ஓரளவு சந்தேகம் இருந்தது. என் மேல் நிழல் போல் சந்தேகம் இருந்தது. அதனால்தான் அனைவர் மனமும் இவனது வார்த்தைகளில் குலைந்தது. இன்று நான் என் உயிரை விட்டுவிட தயார் என்று சொன்ன பின்தான் சீதா புனிதமானவள் என நம்புகிறீர்கள். அவனுக்கும் ஒரு நாள் நம்பிக்கை வரும். ஆனால் அதற்கு நேரம் தேவை. இது சீதாவுக்கும் அயோத்தி மக்களுக்கும் இடையிலான போர் அல்ல, உள்ளுணர்ச்சிக்கும் உலக தவறாக பேசுவதற்கும் இடையிலான போராட்டம். எப்படி உங்களுடைய விழிப்புணர்வு எழுவதற்கு பல ஆண்டுகள் சென்றதோ, அவர்களதும் உணர்வு எழும். ஏனெனில் நாம் எல்லோரும் ஒரே பரமாத்மாவின் அங்கமேன்னு சொல்லிட்டு இப்ப சீதாதேவி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு கண்களை மூடுறாங்க. அவரை சுற்றி பிரகாச ஒளி எழுகிறது. அது அங்கிருக்கும் அனைவர் கண்களையும் கூசும்படி செய்கிறது. இப்ப சீதாதேவி காளிதேவி அவதாரம் எடுக்கிறாங்க. அந்த தீய நபரோட உடலில் இருந்த ஆயிரமுகன் ஆவி வெளியில வந்து காளிதேவியோட சேர்ந்துடுது. அவன் மயங்கி விழுந்துடுறான். சீதாவும் இயல்பு நிலைக்கு வராங்க. இப்ப அந்த நபர் கண் விழிச்சு சீதாதேவி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இப்ப அந்த இடத்துக்கு பூமாதேவி வராங்க. எல்லாரும் பூமாதேவியை வணங்குறாங்க. இப்ப பூமாதேவி சீத்தை கிட்ட வந்து சீதையை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. பூமாதேவி சீத்தை கிட்ட கேட்கிறாங்க, உன் தாயை இவ்வளவு நாட்கள் ஏன் காத்திருக்க வைத்தாய்? உன் ஒவ்வொரு துயரம், ஒவ்வொரு வேதனை, ஒவ்வொரு தீர்மானமும் என்னால் கவனிக்கப்பட்டதே. இவ்வளவு துன்பத்தை ஏன் தாங்கினாய் மகளே? என்னை அழைக்க ஏன் இவ்வளவு தாமதம் செய்தாய் கேட்கிறாங்க. அதற்கு சீதை, என் கடமையை முழுமையாக்காமல் நான் எப்படி வந்திருப்பேன்? ஆனால் இப்போது என் அனைத்து பொறுப்பும் நிறைவேறிவிட்டது. அம்மா, எனது பிறப்பிடத்திற்கே என்னை மீண்டும் அழைத்துச் செல்லுங்கள். அம்மா, மீண்டும் அழைத்துச் செல்லுங்கள் அழுகுறாங்க. உடனே சீதையோட மாமியார்கள் வந்து, இல்லை மகளே, ராமன் இப்பொழுது அரசின் கடமைகளால் கட்டுண்டிருக்கிறான். அவரது மௌனத்தை அவரது சம்மதம் என நினைக்காதே. உன் முடிவை மாற்றிவிடு. அவன் உள்ள போக்கினை புரிந்து கொள். ராமனுக்கு உன் மேல் நம்பிக்கை.
நீ அவரை புரிந்து கொள்வாய், அவருடனே நிற்பாய் என்றுன்னு சொல்றாங்க. அதற்கு சீதை, அந்த நம்பிக்கை சரிதான். ஆனால் இன்று அவரும் நிரூபிக்க வேண்டும். சீதையின் முடிவும் நியாயமானது என்று சொல்றாங்க. உடனே அந்த தீய நபர், அம்மா, அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள். என் மனம் இருள் சூழ்ந்து உங்கள் மீது இப்படி சிந்தித்தேன். பெரும் சதி நான் செய்துவிட்டேன். மன்னியுங்கள் அம்மா. எனக்கு உண்மையிலேயே தெரியவில்லை அம்மா. எனக்கு என்ன ஆனது? நான் உங்களை பார்க்க அயோத்திக்கு வந்தேன். ஆனால் திடீரென வேறு ஒரு சக்தி என் எண்ணத்தில் ஏறிப் போனது. அதன் பின் நடந்த அனைத்தும் நான் அல்ல, என் இரத்தத்தில் இருந்த தீய சக்தி. ஆனால் அந்த கலங்கிய இரத்தம் இப்போது நீங்கிவிட்டது. உள்ளுணர்வு மீண்டும் விழித்துள்ளது. என்னை மன்னியுங்கள். எங்களை விட்டு செல்லாதீர் அம்மா. எங்களை மன்னியுங்கள். எங்களை விட்டு எப்போதும் பிரியாதீர் அம்மா. இன்னும் இப்ப மக்கள் எல்லாரும் மண்டியிட்டு சீதையை வணங்குறாங்க. உடனே சீதை, எழுந்து நில்லுங்கள். உங்கள் மீது எனக்கெந்த கோபமும் இல்லை. நான் எப்போதும் உங்கள் தாயாகவே இருப்பேன். என் அயோத்தி எப்போதும் ஆனந்தத்தில் வாழ வேண்டுமே என ஆசி வழங்குவேன். ஸ்ரீராம், நான் வேண்டுகிறேன். என் பிரிவின் வலியை அயோத்தி மீது குறையாகச் சுமத்தாதீர். நீங்கள் இந்நாட்டின் அரசர். அவர்கள் அனைவரும் லவ்குஷ் போல் உங்கள் பிள்ளைகள். அவர்களை மன்னியுங்கள். எந்த துர்மணமும் வைத்துக் கொள்ளாதீர். இந்த வேண்டுதலே நான் அனைவரிடமும் செய்கிறேன். யார் உங்கள் முடிவை சந்தேகித்தாலும் ஒவ்வொரு முறையும் கோபம் காட்ட வேண்டியதில்லைன்னு சொல்றாங்க. இப்ப ஹனுமான், தாயே தாயேன்னு மண்டிட்டு அழுகிறாரு. இல்ல அம்மா, நான் உங்களை எங்கும் செல்ல விட மாட்டேன். இந்த முறை உங்கள் மகன் ராமனை இழக்க விட மாட்டான் அழுகிறாரு. அதற்கு சீதை, ஹனுமான், என் தாய் எனக்காக காத்திருக்கிறாள். நான் இத்தனை நாளும் அவளிடமிருந்து தூரத்தில் இருந்தேன். இப்போது என்னை எனது தாயிடம் சேர விடுங்கள்னு சொல்றாங்க. அதற்கு ஹனுமான் பூமாதேவி கிட்ட, ஓ பூமி தாயே, பல வருடங்களுக்கு பிறகு உன் மகளை பெற்ற மகிழ்ச்சியை பெறுவாய். லவ்குஷுக்கும் ராமருக்கும் இப்போதுதான் ஒரு தாய் தேவை. என் அம்மா புண்பட்டிருக்கிறாள், கோபமாக இருக்கிறாள். ஏற்பட்ட எண்ணற்ற சோதனைகளுக்கு அவள் மனம் வருந்தியுள்ளது. இப்பொழுது அவள் யாரது பேச்சை கேட்பாள்? என் இறைவன் எனதும் அல்லது உங்கள் எனதும்? என் இறைவன் மௌனமாக இருக்கிறார். அதற்கும் காரணம் உண்டு. அம்மா, இந்த நெருக்கடியை நீக்கும் வார்த்தையை சொல்லுங்கள். நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்கள்னு பூமாதேவி கிட்ட அழுகிறாரு. இப்ப சீதாதேவி ஹனுமன் கையை பிடித்து லவ்குஷ் இருவரின் கைகளையும் ஒப்படைக்கிறாங்க. ஹனுமான், உன்னை நான் என் முதற் புதல்வனாகவே எண்ணி வருகிறேன். உன் தம்பிகளை கவனித்துக்கொள். உன்னை நான் கருவில் சுமக்காத போதிலும் உன்னை பெற்றதே என் வாழ்க்கையின் பெருமை. அமைதி, பக்தி, கருணை, எளிமை, நம்பிக்கை அவற்றை உன் தம்பிகளுக்கும் தருவாய். அவர்களை கவனித்துக்கொள். என்னை அனுமதி ஹனுமான் சொல்லிட்டு ராமர் கிட்ட பேச போறாங்க. ஸ்ரீராம், பல ஜென்மங்களில் உடல் பிரிந்திருந்தாலும் உயிர், ஆன்மா, நான் எப்போதும் உன் உடனே இருந்தேன். ஓ விதியே, ஓ நாராயணா, என் வேண்டுகோள் எல்லா ஜென்மங்களிலும் சீதைக்கு ராமன் மட்டும். ஆனால் இனி ஒருபோதும் பிரிவின் தண்டனை வேண்டாம்.
சொல்லிட்டு சீதை அழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே ராமர், இல்லை சீதை, உன்னை செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன். என் சீதை என்னை விட்டு சென்றால் இந்த ராமன் எப்படி உயிரோடு இருப்பான்? உலகம் முழுதும் நாம் இருவரும் ஒன்றே, ஒரே பெயர் சியாராம். ஆனால் இன்று உன் இந்த முடிவு நம் இருவரையும் பிரித்து விட்டது சீதை. நீயே சொல், இவ்வாறு பிரிந்து நாம் இருவர் வாழ முடியுமா? சீதே, இது சிங்காசனத்தின் பிரச்சனை அல்ல. இது சியாராமரின் வாழ்வின், நமது அன்பின், நமது ஆனந்தத்தின் விஷயம். இன்று நீ இவ்வுலகை விட்டுச் சென்றால் உலகம் வெற்றி பெறலாம். பெண்ணின் மரியாதை, ராணியின் கண்ணியம், அம்மாவின் வாக்கு, மிதிலையும் அயோத்தியும் காக்கப்படும். ஆனால் நமது அன்பு என்றென்றும் தோல்வியடையும். எந்நேரமும் சோதனைகள் வந்தபோது, எந்நேரமும் துன்ப மேகங்கள் சூழ்ந்தபோது, நம் அன்பு எல்லா பரீட்சைகளையும் தாண்டியது. அரண்மனை விட்டு காட்டிற்கு போன போது என் துணை நீயே. ராவணன் உன்னை பறித்து கொண்டபோது உன் வருகையை காத்து நானே பரீட்சை கொடுத்தேன். எப்போதும் நம் அன்பை காத்தது சீதை நீயே. ஆனால் இன்று அது நடக்காது. இன்று இந்த ராமனே தன் சீதைக்கு பிரீட்சை கொடுக்கப் போகிறார். மனம், சொல், செயல், தர்மம் அனைத்திலும் உன்னை நான் புனிதமே நினைத்தேன், என்றும் அப்படியே நினைப்பேன். ஆனால் இன்று என் சீதையின் வாழ்க்கையின் இறுதி நாள் என்றால் ராமனின் வாழ்க்கையுமே இன்றி முடியும் அப்படின்னு ராமர் சொன்னதுமே எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க, அழுகிறாங்க. மக்கள் எல்லாரும் வேண்டாம், ஒரு பெண்ணே சோதனையின் கல்லடியாகிறாள். என் சீதை பெண்ணின் மரியாதைக்காக நிற்கும் வீரப்பெண். அவள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் நான் அவளுடன் நிற்கிறேன். ஆனால் அவளின்றி மேலும் ஒரு நொடியும் எனக்கு சகிக்காது. நாம் வாழ்க்கை துணையாக ஆனோம், ஆனால் வாழ்க்கை முழுவதும் ஒன்றாக இருக்கவே முடியவில்லை. அதனால் இன்று என் சீதையுடன் நானும் பூமிக்குள் சென்று விடுவேன். ராமர் சொன்னதும் சீதை இல்லை, இது பொருத்தமல்ல. நீர் அயோத்தி மன்னர், உங்கள் தோள்களில் முழு இராஜ்யத்தின் பொறுப்பு இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதற்கு ராமர் இல்லை சீதை, இன்று நீ செல்லும் பாதையில் ராமனின் பயணமும் முடிவடைகிறதுன்னு சொல்றாரு. இன்று உன்னுடன் ராமாயண கதையும் நிறைவு பெறும். நம் இருவரின் இல்லை, இது நடக்க இயலாத ஒன்று. இன்னும் ஸ்ரீராமர் செய்ய வேண்டிய தர்ம பணிகள் நிறைய உள்ளன. உலகமெங்கும் தர்மமும் மரியாதையும் நிலைநாட்ட வேண்டியது இருக்கிறது. தன் கடமைகளை முடிக்காமல் தர்மத்தில் லயிக்க இயலாதுன்னு சொல்லிட்டு இருக்க, அந்த பக்கம் பார்வதி தேவி சிவன் கிட்ட பேசிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. மகாதேவா, இது விஷ்ணுவின் அவதாரம். துன்பத்தில் மூழ்கி உயிர் துறந்து விட்டால் பிரளயம் நிச்சயம். ஆகையால் இப்போது உங்கள் தலையீடு அவசியம்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ராமர் பூமாதேவி கிட்ட, பூமாதேவி, உம்மை வணங்குகிறேன். இந்த உலகிற்கு பூமிஜை போன்ற பெண்ணை அளித்தீர். இன்று எனது வேண்டுகோளையும் ஏற்க வேண்டும்னு சொல்ல உடனே சீதை தடுத்து நிறுத்துறாங்க. இல்லை தாயே, அவரை தடுக்க வேண்டும். சமூகத்திற்கும் பிரஜைகளுக்கும் இவர் தேவை. இவரது கடமைகள் இன்னும் முடிவடையவில்லை. அயோத்தியை வெற்றியின் உச்சிக்கு அழைத்துச் செல்ல வேண்டியிருக்கிறது. மகன் லவ் குஷரும் அயோத்தி நாடும் இவர் மேல் நம்பிக்கையுடன் இருக்கின்றன.
இந்த நேரத்தில் விலகலின் வேதனையை அவர் தாங்க முடியாது தாயே. ஆகவே அவர் செல்லாமல் தடுத்து விடுங்கள் சொல்லி அழுகுறாங்க. அதற்கு ராமர், என்னால் இல்லை சீதா, நீ எங்கும் செல்ல முடியாது. லட்சுமணா, ஹனுமான், சீதையை நிறுத்துங்கள் ராமர் அழுகிறாரு. இப்ப பூமாதேவி சீதையை சுத்தி ஒரு மாய வளையம் உருவாகியால் இந்த உலகமே அழிந்துவிடும். எங்களை பிரிக்க இந்த உலகில் எந்த திறனும் இல்லை. இந்த தடை கூட நான் உடைத்து விடுவேன், என் சீதையை அடைவேன் சொல்லிட்டு தன்னோட வில் அம்பினை எடுக்க போறாரு. அதற்குள் சீதையை அழைச்சிக்கிட்டு சன் உங்களின் முன் ஒரு பிச்சைக்காரனைப் போல இன்று தன் கைகளை நீட்டிக்கொண்டு நிற்கிறான். என் சீதையை எனக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும். இதுவரை நான் விதி எழுதிய அனைத்தையும் ஏற்றுக்கொண்டேன். என் அதிர்ஷ்டத்தில் எழுதப்பட்ட அனைத்து வேதனைகளையும் தாங்கிக் கொண்டே வந்தேன். ஆனால் இவ்வளவு பெரிய துயரை இனி நான் தாங்க முடியாது. என் கண்களின் முன்பே என் சீதை என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாள். உங்களின் முன் நான் கைகளை இணைத்து வேண்டுகிறேன். பூமாதேவி, என் மேல் இவ்வளவு பேரநியாயம் செய்ய வேண்டாம். என் சீதையை எனக்கு திருப்பிக் கொடுங்கள். என் சீதையை எனக்கு திருப்பிக் கொடுங்கள். ராமர் அழுதுட்டே இருக்கிறாரு. உங்கள் எல்லாருக்கும் இந்த எபிசோடு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே ஜெய் சீதாராம்னு பதிவிட்டுருங்க. நன்றி.